அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாளை மறுநாள், அதாவது 1/5/2024 புதன்கிழமை, தமிழ் மாதம் சித்திரை 18, அன்னைக்கு அஷ்டமி திதி, திருவோண நட்சத்திரம். அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், குரு பெயர்ச்சி நடக்கிறது. அது வருஷா வருஷம் ஒரு ஒரு ராசியாக பெயர்ந்துக்கிட்டே போகும். இதுவரை மேஷ ராசியிலே இருந்த குரு ரிஷப ராசிக்கு பெயர்கிறார். இது நீங்கள் நிறைய சேனலில் போட்டிருப்பாங்க, குரு பெயர்ச்சி யாருக்கு நன்மை, யாருக்கு அது கெடுதி அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அது அவ்வளவும் மிக துல்லியமான விவரங்களா என்றால், ஜோதிட சாஸ்திரத்தை நன்கு தெரிந்தவர்களுக்கு தெரியும், அவைகளெல்லாம் ஓரளவு தோராயமான விஷயங்கள் தான். குரு சில ராசிகளுக்கு நன்மையை தருவார், சில ராசிகளுக்கு நன்மையை தரமாட்டார் அப்படின்னுட்டு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறத வச்சுக்கிட்டு அவங்க எழுதுகிறாங்க. ஒரு பொதுவான பலன் அது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, குரு 2வது, 5வது, 7வது, 9வது, 11வது ராசியில் இருக்கின்ற பொழுது அவர் நன்மையை செய்வார். இது ஸ்தான பலனை குறித்தது. ஆனால் குருவினுடைய பார்வை எத்தனை, 3 பார்வை இருக்கிறது அல்லவா? இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டோம்னா, அவர் ரெண்டாம் இடத்துக்கு போனோம்னா எந்த இடத்துல போவார்? ஐந்தாம் பார்வையை ஆறாம் இடத்துல பார்ப்பார், எட்டாம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார் இல்லையா? அப்போ இந்த பார்வையினுடைய பலனையும் சேர்த்து, அதை விட ரொம்ப முக்கியமா மிக அதிக நாட்களிலே பெயர்கின்ற மற்ற கிரகங்களான சனி, ராகு, கேது இவற்றினுடைய அமைப்பையும் வைத்து கொண்டுதான் இந்த குரு எந்த மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லணும். அது இல்லாமல் அவரவர்களுடைய ஜென்ம ஜாதகம் என்று ஒன்று இருக்கிறது. அவர்களுக்கு நடக்கக்கூடிய இந்த காலம், தசாபுக்தி காலங்கள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா என்பதை வைத்துத்தான் அவர்களுக்கு கூடுதல் நன்மையா நன்மை நடக்காதா என்பதை சொல்ல முடியும். ஆகையினால இந்த குரு பெயர்ச்சினாலே சில ராசிகளெல்லாம் பாதிக்கப்படுகின்றன. இப்போ ரிஷபராசி எடுத்துக்கிட்டோம்னா, ரிஷபராசிக்கு ஜென்ம குரு வந்துடுறாரு. துலா ராசி எடுத்துக்கிட்டோம்னா 8ஆம் இடத்துல அஷ்டமத்தில் குரு வர்றாரு. மிதுன ராசி எடுத்துக்கிட்டோம்னா 12ல் குரு வர்றாரு. அப்படியெல்லாம் சில ராசிகளுக்கு கொஞ்சம் நேரங்காலம் சரியில்லை, அவர்களெல்லாம் பரிகாரம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். பரிகாரம் செய்யுங்க, போய் கடவுளை போய் கும்பிட்டுட்டு வரதால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் சில விஷயங்களை நம்முடைய நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ மேஷத்தில் ஜென்மகுரு ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தார். அவர் கஷ்டம்னுட்டு சொல்வோம். ஆனால் அந்த குருவால் இன்னும் ஒரு நன்மை கிடைச்சது தெரியுமா? அது எப்பேற்பட்ட நன்மை தெரியுமா? குரு 5, 9 என்கிற ரெண்டு ராசியை பார்த்தார். இது ரெண்டும் திரிகோண ராசிகள். இந்த திரிகோண ராசிகள் சுப பலம் பெறுகின்ற பொழுது எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி விடலாம். ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது தீர்வுகளையும் குருவே கொடுப்பார் என்பதுதான் உண்மை. இப்ப மேஷ ராசியில ஜென்ம குரு போயிடுறாரு. ஆனா அதுக்கு பதிலா அவருடைய பார்வை பலன்கள் என்ன மாதிரியான விளைவுகளை தருது அப்படின்னுட்டு பார்க்கணும். இந்த அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது மேஷத்திற்கு 11ல சனி இருக்கிறாரு, 12ல ராகு இருக்கிறாரு. ஆனா பாருங்க, இதை கவுண்டர் பண்றதுக்கு 6ல கேது இருக்கிறார் லட்சுமி ஸ்தானத்தில். அந்த கேதுவை 5ஆம் பார்வையாக ரிஷபத்திலிருந்து குரு பார்க்கிறார் என்பது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. அதனால இப்போ பாசிட்டிவ் பார்க்கணும், நெகட்டிவ் பார்க்கணும். லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறார், லாபத்தை தருவார். ஆனால் மேஷராசிக்கு அந்த 11ஆம் இடம் என்பது சர ராசி இல்லையா? சர ராசிக்கு 11ங்கிறது பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்தில் சனி பலம் பெறுவது என்பது சில பாதகங்களையும் செய்யும். அப்போ அந்த பாதகங்களை கட்டுப்படுத்துவது எப்படி? இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை பார்ப்பதன் மூலமாக சில பலம் கிடைக்கும். அப்புறம் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் வந்துடுறதால கொஞ்சம் வருமானங்களெல்லாம் அதிகரிக்கும். இப்படி பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே இருக்கு. ஒரு ராசிக்கு நம்ம என்ன பண்றோம், குரு ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு போயிட்டதால அந்த ராசிக்கு பலாபலன்களை மட்டும் பார்க்குறோம். சனியோடையும் ராகுவோடையும் இணைச்சு பார்த்தீங்கன்னா ஆண்டவன், அதுதான் இதில் இருக்கக்கூடிய அடிப்படையான பிரச்சனை. எதுவும் யாருக்கும் கொடுக்காமல் இருப்பது கிடையாது, எல்லோருக்கும் எல்லாமும் கொடுத்து விடுவதும் கிடையாது. நமக்கு எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ், இந்த பாசிட்டிவை எப்படியெல்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், இந்த நெகட்டிவ்ல இருந்து எப்படி தப்பிக்கலாம், அல்லது இந்த நெகட்டிவை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கலாம், அதுதான் ரொம்ப முக்கியம். குருவை பொறுத்த வரைக்கும் குருவுக்கு ஸ்தான பலத்தை விட அவருடைய திருஷ்டி பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வை பலம் தான் சுப பலம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் குரு பலம் வந்துருச்சா அப்படின்னுட்டு கேட்குறோம். இப்போ ஒருத்தவருக்கு ரொம்ப நிறைய கஷ்டம், அவர் போய் ஜாதகம் காமிச்சார். ஜாதகம் காமிச்ச உடனே அவருக்கு ஜோசியர் அதில் என்ன இருக்கோ அந்த விவரத்தை சொல்லிட்டார். ஐயா உங்களுக்கு நேரம் சரியில்லை, ரொம்ப கஷ்டப்படுவீங்க, தொழிலில் நிறைய லாஸ் வரும், விபத்துக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது, சொத்துக்கள் கையில் தங்காது, எல்லாமே வழக்கு வம்பு அப்படின்னுட்டு இருக்கும். அப்போ அவர் பயந்து போயிட்டார், என்ன பிராயச்சித்தம்? அப்போது அவர் சொன்னார், இதுக்கு பிராயச்சித்தம் ஒன்றும் கிடையாதுங்க, குரு சரியில்லை. என்ன குரு சரியில்லை, அதனால் உங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு நண்பர் அவர் இடத்துல சொன்னார், இதை பாருங்க, நீங்கள் நேராக போயிட்டு ஒரு குரு, ஒரு ஆச்சாரியன், ஒரு மகான், அவரை போய் தரிசனம் பண்ணுங்க, அல்லது அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்காவது போங்க. இப்போ திருவண்ணாமலைக்கு போனால் ரமணருடைய ஆசிரமம் இருக்குது. காஞ்சிபுரம் பக்கத்தில் போட்டிங்கன்னா பெரியவரனுடைய மகா சன்னிதானம் இருக்குது. இப்படி எத்தனையோ குருமார்கள் இருக்கிறார்கள். ஸ்ரீபெரும்புதூர் போனோம்னா ராமானுஜருடைய சன்னதி இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் போய் அங்கே போய் முறையிடுங்க, உங்களுக்கு இந்த குரு தோஷம் எதுவுமே பாதிக்காது அப்படின்னு சொன்னார். அதே மாதிரியே இவர் நேராக போய் ராகவேந்திரனுடைய சன்னதிக்கு போயிட்டு அவரிடத்துல வந்து அவர் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டார். இப்போ ராகவேந்திரர் குரு தானே, அந்த குருவினுடைய பார்வை இவர் மேலே விழுந்ததாலே அந்த துர்பலன்களெல்லாம் மாறி எல்லாம் சுபபலன்களாக அவருக்கு நடக்க ஆரம்பித்து விட்டது. ஆகையினால அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னுடைய ராசிக்கு இப்படி தப்பாக இருக்கு, ரிஷபராசி வந்துட்டா ரிஷபராசிக்கு ஜென்மகுரு வந்துருச்சே, என்ன ஆகுமோ ஏதாகுமோ எல்லாம் கவலைப்பட வேண்டியில்லை. அது காமனாக எழுதுறது தான். நான் நம்முடைய நேயர்களுக்கு சொல்கிறது, இந்த காமனாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பில் எது பாசிட்டிவாக இருந்தால் மகிழ்ச்சியாக எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முன்னேறுங்க. நெகட்டிவாக இருந்தால் மனதை தளர விடாதீங்க. குருவை வணங்குங்கள், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இப்போ துலா ராசி எடுத்துக்கிட்டோம்னா அஷ்டம குருங்கிறோம். ஆனால் ஒரு விதத்தில் பாருங்க, இந்த நுட்பம் குரு வந்து 3 6க்கு, துலா ராசியினுடைய 3 6க்கு உரியது. 3 6க்கு உரிய குரு 8ல் போய் மறைவது நல்லது தானே, அப்படி தான் எடுத்துக்கணும். அப்போ கஷ்டம் குறையும்னுட்டு அர்த்தம். 8ல் போய் உட்கார்ந்துட்டாரே அப்படின்னுட்டு நினைக்கக்கூடாது. அவர் கொடுக்க வேண்டிய கஷ்டம், வலிமை இழந்து போன குரு தான் கொடுக்க வேண்டிய அந்த அசுப ஆதிபத்தியத்தை குறைத்துக் கொள்வார், கடனை குறைப்பார், இல்லையா, பகையை குறைப்பார் அப்படின்ட்டு தான் நம்ம நினைக்கணும். அதனால் கெட்டவன் கெட்டால் கெட்டிடும் ராஜயோகம்னுட்டு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்க. இப்போ 8ல் போய் குரு மறைஞ்சிட்டார் துளாராசிக்கு, எல்லாம் துளாராசிக்கு நேரம் சரியில்லைன்னுட்டு எழுதுவாங்க. ஆனால் 6ல் ராகு இருக்கிறார், லக்ஷ்மி யோகம். 6ல் ராகு இருப்பதாலே இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நல்ல விதமாக அற்புதமாக இருக்கும். அப்போ துளாராசிக்கு இது ப்ளஸ் பாயிண்ட், இதை பேலன்ஸ் பண்ணணும். அதே மாதிரி குரு வந்து 2 4 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா, துலாவினுடைய 12ஆம் இடம். அங்கே கேது ஏற்கனவே இருக்கிறார். 12ஆம் இடத்துல கேது தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ குரு அவரை பார்க்கறதால அவரை கண்ட்ரோல் பண்றாரு. விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கு. விரயங்களெல்லாம் சுப விரயங்களாக மாறும். அதே மாதிரி சுகஸ்தானத்தை பார்க்கிறார். சுகஸ்தானத்தை 9ஆம் பார்வையா சுகஸ்தானத்தை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்குகின்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார். தாயார் உடல்நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும்.
இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் பாயிண்ட்ஸை எடுத்துக்கோங்க, அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுங்க, நெகட்டிவ் பாயிண்ட்டை குறைங்க. அதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம கடைசியாக தீர்வுக்கு வந்துடுவோம். நீங்கள் நல்ல ராசியாக இருந்தாலும் சரி, இந்த ராசிக்கெல்லாம் ஓஹோன்னுட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய ராசியாக இருந்தாலும் சரி, இந்த ராசிகளெல்லாம் பிராயச்சித்தம் செய்து ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ராசியாக இருந்தாலும் சரி, இந்த குரு பெயர்ச்சி அன்றைக்கு நீங்கள் சாயங்காலம் குருவுக்குன்னுட்டு ஒரு அகல் விளக்கு ஒன்று ஏற்றுங்கள். இது அகல் விளக்குங்கிறது ரொம்ப சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், ஒரு 2 ரூபா விளக்கு தானே அப்படின்னுட்டு. அப்படி கிடையாது. அந்த அகல் விளக்கின் ஒளி நமக்கு மன தெளிவை தரும், நம்முடைய தோஷங்களை போர்க்கும். ரொம்ப ரொம்ப எளிய விஷயம், கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ண வேண்டியதில்லை. விளக்கு என்பது ஒளி, தெளிவு. குரு என்பவர் ஒளியை கொடுப்பவர் அர்த்தம். உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமோ அந்த இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு அன்னைக்கு போயிட்டு வாங்க. குரு பெயர்ச்சி அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில் இருந்தால் ஆஞ்சநேயர் கோயில், ராகவேந்திரர் கோயில் இருந்தால் ராகவேந்திரர், ரமணர், அந்த மாதிரி ஆசிரமங்கள் இருந்தால் அங்கே, எந்த ஆசிரமமாக இருந்தாலும் அந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு வாங்க. காஞ்சிபுரம் பக்கத்தில் இருந்தால் காஞ்சி பெரியவருடைய பிருந்தாவனம், அவருடைய அந்த கோயில் இருக்குது, அங்கே போங்க. ஆரணிக்கு பக்கத்தில் இருந்தால் வாரியாரனுடைய கோயில் இருக்குது, அங்கே போங்க. சாயங்காலம் வெண்மையாக இருக்கக்கூடிய முல்லை மலர் ஒரு முழம் எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை தயிர் சாதம், கொண்டக்கடலை கொஞ்சம், தயிர் சாதம் கொஞ்சம், இதை நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலில் படைச்சி அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு இதை நீங்கள் அழியுங்கள், பிரசாதமாக தாருங்கள். 24 முறை குரு காயத்ரி, ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாது. ஓம். இந்த காயத்ரி மந்திரம், குருவினுடைய காயத்ரி மந்திரம், அதை முடிஞ்ச அளவுக்கு 24 முறை நீங்கள் பாராயணம் பண்ணால் கூட போகிறோம். இதை சொல்லுங்க. எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நமக்கு விலகும். குருவின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும்.